இன்னொரு காலத்தில் திருநின்ற ஊர் என்ற ஊரில் பூசலார் என்ற ஒருத்தர் வாழ்ந்து வந்தார். அவர் ஒரு தீவிர சிவபக்தர். அவர் சிவனுக்காக ஆலயம் கட்ட பொருள் தேடி எங்கெங்கோ அலைஞ்சும் அவரால் பொருள் ஈட்ட முடியலை. இதனால் ரொம்பவும் மன வருத்தப்பட்ட பூசலார் தன் மனதுக்குள்ளேயே ஒரு ஆலயம் கட்ட முடிவு செஞ்சார். அதுக்காக ஒரு நாள் மனக்கோயிலிலேயே அடிக்கல்லும் நாட்டினார். அதன் பிறகு நல்ல சிறந்த கட்டிடக்கலை வல்லுநர்கள், சிலை செதுக்கும் வல்லுநர்கள்னு எல்லாரையும் மனதுக்குள்ளேயே வரவழைச்சி கோயிலையும் கட்டி முடித்தார். ஒரு நாள் கும்பாபிஷேகத்துக்கும் தேதி குறிச்சார். அங்கே அந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டினுடைய அரசர் சிவனுக்காக ஒரு பெரிய சிவாலயம் எழுப்பியிருந்தார். அவரும் இவர் குறித்த அதே நாளில் கும்பாபிஷேகம் செய்ய முடிவு செஞ்சிருந்தார். அன்றிரவு சிவபெருமான் அந்த ராஜாவின் கனவில் வந்து, நான் இந்த திருநின்ற ஊர் என்ற ஊரில் பூசலார்ன்ற ஒருத்தர் எனக்காக ஆலயம் கட்டி நாளை கும்பாபிஷேகம் செய்ய இருக்காரு. நான் அங்கே எழுந்தருள இருப்பதால நீ உன்னுடைய கும்பாபிஷேகத்தை வேறொரு நாளைக்கு தள்ளி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி மறைஞ்சாரு. திடுக்கிட்டு எழுந்த ராஜா, நம்மளை விட சிறந்த கோயில் கட்டியிருக்காரா, அவர் யார், அந்த கோயில் எங்க இருக்கு பார்க்கணும்னு சொல்லி அந்த ஊருக்கு வந்தார். எங்கெங்கோ கேட்டு கடைசியா பூசலாரை பார்த்தார். அவரை பார்த்ததும், நீங்க கட்டிய ஆலயம் எங்கே? அதுக்கு நாளைக்கு சிவபெருமான் உங்களுடைய கும்பாபிஷேகத்துக்கு எழுந்தருள இருப்பதால நான் கட்டிய ஆலயத்திற்கு எழுந்தருள முடியாது. அதனால் நீ வேறொரு நாள் கும்பாபிஷேகத்தை மாற்றி தேதி வச்சுக்கோ அப்படின்னு சொன்னார். அதனால தான் நான் இங்கே தேடி வந்தேன். நீங்கள் கட்டிய ஆலயம் எங்கே காண்பீங்க அப்படின்னு சொன்னார் ராஜா. கண் கலங்கி நின்ன பூசலார், என்னுடைய மனக்கோயிலில் எழுந்தருள ஈஸ்வரனே வருவதாக சொன்னாரா அப்படின்னு கண் கலங்கினார். அங்கே தோன்றிய சிவபெருமான், பொன்னும் பொருளும் எனக்கு தேவையில்லை, உண்மையான பக்தி தான் தேவை. அது உன்னிடத்தில் இருந்ததால தான் உன் மனக்கோயிலில் எழுந்தருள நான் முடிவு செஞ்சேன் அப்படின்னு சொன்னார். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.